இன்றைய மன்னா. ஒரு சர்ப்பத்தின் ரூபத்தில் இயேசு இருத்தல். வேத வசனங்கள். யோவான் மூன்று பதினான்கு. வனாந்தரத்தில் மோசே சர்ப்பத்தை உயர்த்தியதைப் போலவே மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். ரோமர் எட்டு மூன்று. ஏனெனில் மாம்சத்தின் மூலம் பலவீனமாயிருந்த காரணத்தினால் நியாயப்பிரமாணம் செய்ய முடியாததை தேவனே தம் சொந்த குமாரனை பாவ மாம்சத்தின் ரூபத்திலும் பாவத்தை குறித்தும் அனுப்பி மாம்சத்தில் பாவத்தை ஆக்கினைத் தீர்த்தார். ஊழிய வார்த்தைகள். வனாந்தரத்தில் ஒரு கம்பத்தில் உயர்த்தப்பட்ட சர்ப்பம் உண்மையில் விஷமுள்ள சர்ப்பம் அல்ல, அது ஒரு உண்மையான சர்ப்பத்தின் சாயலில் உருவாக்கப்பட்ட ஒரு வெண்கல சர்ப்பம். இயேசு சிலுவையில் இருந்தபோது தேவனின் பார்வையில் அவர் ஒரு சர்ப்பத்தின் ரூபத்தில் சாயலில் இருந்தார். ஆனால் வனாந்தரத்தில் வெண்கல சர்ப்பத்தைப் போலவே அவரில் எந்த விஷமும் இல்லை, ஏனென்றால் அவர் ஒரு விழுந்துபோன மனிதனிடமிருந்து பிறக்கவில்லை. அவர் ஒரு கன்னியிடமிருந்து பிறந்தார். மத்தேயு மூன்று ஏழு மற்றும் இருபத்து மூன்று முப்பத்து மூன்று இன் படி யோவான் ஸ்நானகனும் கர்த்தராகிய இயேசுவும் மக்களை விரியன் பாம்புகளின் சந்ததி என்று அழைத்தனர். அதாவது சர்ப்பங்கள், விழுந்து போனவர்கள் அனைவரும் சர்ப்பத்தின் சந்ததியினர் என்பதை குறிக்கிறது. நாம் அனைவரும் சிறிய சர்ப்பங்கள். நீங்கள் நல்லவர்கள் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் இரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நீங்கள் ஒரு சர்ப்பமாக இருந்தீர்கள். தேவனின் நியாயத்தீர்ப்பை அனுபவிக்கும்படி கர்த்தராகிய இயேசு சிலுவையில் மரித்ததற்கான காரணம் இதுதான். இயேசு சிலுவையில் இருந்தபோது அவர் ஒரு மனிதராக மட்டுமல்ல, ஒரு சர்ப்பத்தின் ரூபத்திலும் இருந்தார். தேவனின் பார்வையில் சர்ப்பம் போன்ற நம் அனைவருக்கும் அவர் ஒரு சர்ப்பத்தின் வடிவத்தை எடுத்து சிலுவையில் மரித்தார். இயேசு ஒரு சர்ப்பத்தின் ரூபத்தை எடுத்தார். பாவத்தின் மாம்சத்தின் சாயல் என்று நீங்கள் ஒருபோதும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். இயேசு தேவன் என்றும் அவர் ஒரு மனிதனின் ரூபத்தை எடுத்தார் என்றும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அவர் ஒரு சர்ப்பத்தின் ரூபத்தையும் எடுத்தார் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். அவர் எவ்வளவு அற்புதமானவர். ஆமென்.